வணக்கம். இப்போ வந்து ஸ்க்ரனி ஸ்கொயர் என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். ஸ்க்ரனி ஸ்கொயர் இதில் இருக்கிற இப்படி மாடல் என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இதுக்குள்ள மேஜிக் சர்க்கிளுக்குள்ளே கொடுத்து 1 2 செயின் பின்னிட்டு, அதில் 3 செயின் பின்னிலும் பின்னலாம். பின்னிட்டு மேஜிக் சர்க்கிளுக்குள்ளே கொடுத்து 1 டபுள் க்ரோஸு, இன்னொருக்கா 1 டபுள் க்ரோஸு, அதாவது 3 செயின் பின்னினதையும் சேர்த்தா 3 டபுள் க்ரோஸு என்று வரும். 1 2 செயின் பின்னி திருப்ப எடுத்து இந்த வட்டத்துக்குள்ளே மேஜிக் சர்க்கிளுக்குள்ளே கொடுத்து 1 2 3 டபுள் க்ரோஸு பின்னிட்டு திருப்ப 1 2 செயின் பின்னி, அதாவது 4 தரம் பின்னுவோம். அப்படி 3 3 1 மேஜிக் சர்க்கிளுக்கே பின்னணும். இந்த நூலை விடக்கூடாது, இதை தான் இழுத்து டைட் பண்ணணும். பிறகு 2 3 1 2 செயின். இப்போ எத்தனை? 1 2 3 பின்னிட்டோம். இன்னும் 1 பின்னணும். 1 2 3 பின்னிட்டு 1 2 செயின் திருப்ப பின்னிட்டு இதை மேஜிக் சர்க்கிள் இதை டைட் பண்ணி இழுத்துட்டு 3 செயின் பின்னினாண்டா 3 செயின் மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கணும். 2 செயின் பின்னினீங்கன்னா ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ 3 செயின் பின்னினால மூன்றாவது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் இப்போ பின்னி இருக்கிறோம் நடு. இப்போ முடிச்சிட்டு இப்போ இந்த இடைவெளியை கொண்டு வர போகிறோம். அப்போ என்ன செய்யும், அந்த சைட்டுக்குள்ளே அப்படி கொடுத்து எப்படி இருக்கும், இப்படி சைட்டுக்குள்ளே கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னி நடுவுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு 1 2 செயின் பின்னி அதில் 3 செயின் பின்னிட்டு திருப்ப 1 2 டபுள் க்ரோஸு இதையும் சேர்த்தா 3 1 2 செயின் பின்னி இதுக்குள்ளே திருப்ப 3 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். 1 2 3. இப்போ இங்கால வந்து செயின் பின்னக்கூடாது, டிரெக்டாக கொண்டு வந்து அடுத்த மூளைக்குள்ளே பின்னணும். 4 மூளை வரும், சதுரமாக தான் வரும் கிரானி ஸ்கொயர். அப்போ அடுத்த மூளைக்கு டிரெக்டாக கொண்டு பின்னணும். 1 2 3 1 2 செயின். இப்போ நீங்கள் வந்து இதை ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு கலரில் நீங்கள் பின்னல் பின்னலாம். வித்தியாசம் வித்தியாசமாக நீங்கள் கலர்கள் உங்களோட கலர் செலெக்ஷன்லேயும் இருக்குது உங்களோட வடிவான எப்படி பின்னல் வடிவாக இருக்கிறதுக்கு. இப்போ ரெண்டு ரெண்டு சோடியாக 4 மூளைக்கும் வரும். இப்போ அடுத்து வந்து இப்போ இடையில வந்து நாங்கள் செயின் பின்னக்கூடாது, டிரெக்டாக கொண்டு வந்து அடுத்த மூலையில் பின்னணும். இப்படி இவ்விரண்டு சோடியாக வந்து இப்போ நீங்கள் பின்னணும். 1 2 செயின். கலர் செலெக்ஷன் உண்மையிலேயே கலர் செலெக்ஷன்லேயும் இருக்குது வடிவு, உங்களோட பின்னல் அந்த வடிவு. இப்போ டிரெக்டாக இங்கே நாலாவதுக்காக பின்னுறேன். இதே நீங்கள் இப்போ அரிவாசி இப்படி முக்கோண பாட்டுக்கு வேறு கலராகவும் மாற்றி பின்னலாம், இடையில வேறு நூல் கலந்து எல்லாம் நம்ம ஐடியா கேட்ட மாதிரி செய்கிற அடிப்படை தெரிஞ்சிட்டேன்னா சரி. அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படியும் பின்னலாம். 1 2 மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சிட்டு இப்போ நான் பின்னி கொண்டிருக்கிறது சும்மா ஒரு கதிரை ஒன்றுக்கு சும்மா மேலுக்கு விருப்பம் உண்டு. இப்போ 3 செயின் பின்னி 3 டபுள் க்ரோஸை பின்னி ஒவ்வொரு மூளைக்கும் அந்த 3 double crochet 2 chain 3 double crochet அந்த மூளைக்குள்ளே எப்போவுமே மாறாது. 1 2 3. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடைக்குள்ளே வந்து 3 டபுள் க்ரோஸை மட்டும் வரும். டிரெக்டாக பின்னணும், செயின் இடையில் வராது. மூளையிலுக்கு மட்டும்தான் அந்த 3 டபுள் க்ரோஸே 2 செயின் அண்டு வரும். இப்போ இப்படி இடையிலுக்கமும் 3 டபுள் க்ரோஸை மட்டும் வரும். இனி மூளைக்குள்ளே 3 double crochet 2 chain 3 double crochet என்று தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடைவெளிக்கு கரெக்டாக 3 டபுள் க்ரோஸு இடையில இருக்கிற நாடி அதுக்கு 3 டபுள் க்ரோஸு தான் வரும்.
இப்படி சுத்த வர பின்னணும்.
Oh my god! Ça ne s'arrête pas là en plus. C'est que ça continue. Oh my god! Oh là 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 là! Oh, je suis obligé d'anticiper les coups de canon laser.
இடையில 3 டபுள் க்ரோஸு.
Oh, je l'ai esquivé de ouf celui-là. Je sais pas comment j'ai fait.
இது நீங்கள் இப்படி சட்டைகள் எல்லாத்துக்கும் வித்தியாசம் வித்தியாசமாக இந்த சின்ன சதுரத்தை வச்சு நிறைய பின்னி பேக் மாதிரி பின்னலாம். நிறைய வித்தியாசம் வித்தியாசமாக நீங்கள் வேறு வேறு இதுகளுக்கு யூஸ் பண்ணலாம்.
La clé qui rend pas. C'est ça? C'est une blague. Attends, j'essaie. Je veux pas mourir, hein, donc. J'ai débloqué la salle secrète. Alors, clairement, faut passer là, hein,
இப்படி இடைக்குள்ளே இத்தனை இடைவெளி வந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளே 3 டபுள் க்ரோஸு தான் பின்னணும்.
Comment je relance?
மூன்றாவது கொண்டு வந்து முடிச்சிட்டு அங்கால ஸ்லிப் ஸ்டிச் போட்டு
Oh, j'en peux plus, les gens. J'en peux plus.
நடுவுக்கு கொண்டு வந்துட்டு 1 2 3 3 செயின் பின்னி
Oh non. Ah ah. Moi, je suis jamais arrivé jusque-là, les amis, je suis à plus de
3 chain பின்னி வழக்கம் போல்
Oh oui, le carré jaune.
3 double crochet 2 chain 3 double crochet and பின்னிட்டு போக வேண்டியதான். இப்போ இந்த சைட்டுக்கு எத்தனை டிரெக்டாக கொண்டு 3 டபுள் க்ரோஸே பின்னணும். இதில் எத்தனை இடைவெளி சைட்டுக்கு வருதோ அத்தனை இடைவெளிக்கும் 3 டபுள் க்ரோஸே தான் வரும். பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஒன்று இதில் ஒன்று இடைவெளி வருது, அதுக்கு 3 டபுள் க்ரோஸ். இப்படி நீங்கள் எவ்வளோ பெருசாக வேணுமென்றாலும் நீங்கள் பின்னிட்டு போகலாம். இவ்வளோ தான் granny square. இந்த இது வந்து அப்போ தான் பின்னினேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மூளை பாட்டுக்கு மட்டும் ஒவ்வொரு மூளைக்கு மட்டும் 2 3 double crochet 2 chain and இப்படி ஒவ்வொரு மூளை மட்டும் வரும். மிச்சம் எல்லாத்துக்குமே இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க தெரியும். இங்கே இதுக்குள்ளே இந்த மூலையில் மட்டும்தான் இப்படி இதாக வரும். மிச்சம் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று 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 வரும். இப்படி சதுரம் சதுரத்துக்கு அப்படி வரும். இவ்வளோ தான் granny square. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ சட்டை எதுவும் வித்தியாசமாக ஏதாவது ஒரு மாடல் பின்னுவோம்ண்டு இப்படி பின்னி பின்னி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய பின்னி வச்சுக்கிறேன். இனித்தான் எல்லாம் சேர்த்து உண்டாக்கி என்ன ஏதாவது ஒரு மாடலில் பின்ன போகிறேன். இப்போ நீங்கள் இதுலேயே பேக்குகள் இப்படி வித்தியாசம் வித்தியாசமாக செய்யலாம். பேக் சின்ன பேக்காக பின்னில் இது இப்படி, இது பின்பக்கம், இது முன்பக்கம், இப்படி பின்பக்கம், இப்படி மடித்து கீழ் பக்கத்துக்கு இது இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி அப்படி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சின்ன சதுர பேக்காக இருக்கும். இதே பெருசாக வேணுமெண்டா இப்படி சைட்டுக்கு என்ன பின்னி நீங்கள் இதாண்டி போட்டு எவ்வளோ உயரத்துக்கு வேணுமோ அவ்வளோ உயரத்துக்கு நீங்கள் இப்படி இதை வச்சு வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா பெரிய பேக்காக வரும். கடைசியாக கைப்பிடி பண்ணி விட்டீங்கன்னா ஓகே. இந்த சதுர கதிரை ஒன்றுக்கு இதே மாதிரி சதுரமாக இந்த கலரில் உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அதை சின்ன கதிரைகளுக்கு இப்படி கீழ் பக்கத்துக்கு நீங்கள் போடலாம்.